அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi viewers, how are you? I am fine. I hope all are very well. ஜஸாக்கல்லா. என்ன, இந்த சண்டே ஸ்பெஷல்ல இன்னைக்கு என்ன டாபிக்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க, அந்த டாபிக் வழியா நான் உங்களுக்கு சில முக்கியமான விஷயத்த நான் புரியும் வண்ணத்துல சொல்ல போறேன். இது வந்து common to all. So Sunday ஸ்பெஷல்ல நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஹெச்பிகேஹெச் இன் சிறப்பான ஊக்குவிக்கும் பொருட்டு பேச்சுரையை ஆரம்பிக்கிறேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால எல்லாம் வல்ல இறைவனின் நல்லருளாலும் அதே போல் நபிகள் நாயகத்தின் துவா பர்க்கத்தாலும் நேற்றைய தினம் நம்ம மாணவர்கள், குழந்தைகள், குழந்தை செல்வங்கள், என்ன மாணவ செல்வங்கள் அப்படி சொன்னதா உங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கும்னு நினைக்கிறேன். மாணவ செல்வங்கள்லாம் காலாண்டு தேர்வை முடிச்சிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. அதே போல காலாண்டு அரசாங்கத்தால நான்கு நாட்கள்ன்றத விடுமுறை நீடிச்சு ஏழாம் தேதி வரைக்கும் விடுமுறையை அனுசரிச்சிருக்காங்க. இன்னும் குதூகலம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க. ஓகே, எனிவே உங்களுடைய மகிழ்ச்சி தான் உங்க பேரண்ட்ஸுக்கு வேணும், அதுக்காக தான் எல்லாமே. சரி, நான் சொல்றத முக்கியமா ஒன்னும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க, கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஓகேவா? புதிய நபரா இருந்தால் கண்டிப்பா எங்க இந்த ஏஆர் டியூஷன் மேல்விஷாரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கனை அழுத்தி என்னுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்படி செஞ்சுக்கிங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாக்குறேங்க. நான் வந்து இதை காமனா தான் சொல்ல போறேன், பட் தலைப்பை தெரிஞ்சிட்டீங்க, அதன் வழியா நம்ம போலாம். சரி, ஓகே, ஒரு வாழ்க்கையில முக்கியமானதை ஒண்ணு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். பிறப்பு என்பது இறைவனின் படைப்பு. நமக்கு அத்தனை பேருக்கும் பிறப்புன்றது இறைவனின் படைப்பு, இறப்பு என்பது இறைவனின் அழைப்பு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதற்கு மத்தியில் நீ ஏன் நடிக்கிறாய் நடிப்பு, இதுதான் என்னுடைய கான்செப்ட் சொல்ல போறது. நான் நடிப்பு உண்மையில நான் எல்லாரையும் சொல்ல வரல, நல்லா கவனிங்க. குறிப்பிட்டு ஒரு சிலரை. ஏன் சொல்லுங்க, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு பானையில சோறு வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு ஒவ்வொரு சோறா மொத்த சோறு பார்க்கணும்னா அவ்வளவுதான், ஆயில் முடிஞ்சிடும். சோ ஒரு சோறு நாலு சோறு எடுத்து பதம் பார்ப்பாங்க. ஓகே, சரி, நான் வந்து கொஞ்சம் உங்களை என்னுடைய first stage first first video நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுல நான் வந்து மாபெரும் வெற்றியின் ரகசியங்களை பத்தி சொல்லியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபரா இருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ் புதிய சப்ஸ்கிரைபராலும் இருக்கலாம். கிட்டத்தட்ட அறுநூத்தி பன்னெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. வியூஸ் பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் சப்ஸ்கிரைபர் இல்லாம ஷேர் பண்ணி பார்க்கிற அத்தனை வியூவர்ஸ்க்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன் சொல்லுங்க, நீங்க புரிஞ்சுப்பீங்க நான் என்ன சொல்ல வரேன்றத கவனிங்க. அதாவது ஒரு ஒன் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா முதல்ல இறை நம்பிக்கை. அதெல்லாம் முதல்ல சொன்னேன். கடவுள் நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு. அல்லாஹ்வுடைய மீது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம இன்னைக்கு எல்லாவற்றையும் செஞ்சுட்டு கடைசியில யா அல்லாஹ் என்னை மன்னித்தருள்வாயாக அப்படின்னு ஒரே வார்த்தை போட்டு முடிக்கிறோம். உண்மைதானே? ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன சின்ன பசங்களும் சரி, அது என்ன கிளாஸ் படிச்சாலும் அஞ்சாவதோ பத்தாவதோ எட்டாவதோ பன்னெண்டாவதோ காலேஜோ பெரிய பெரிய உத்தியோகம் செய்யற உத்தியோகஸ்தரோ வேலையால் கூலியால் எல் எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டு எல்லாம் என்னை மன்னிச்சிரு, ஆனால் இனி கடலளவு என்ன கடலளவு தவறு செய்தாலும் கூட மலையளவு தவறு செய்திருந்தாலும் கூட என்ன அத்தனையும் பொருட்படுத்தாம மன்னிக்கக்கூடிய மாபெரும் கருணையாளன் அவன் தான் இறைவன். அத்தகைய இறைவன் உன்னிடம் கேட்பது கேட்பதில்ல, கட்டளையிட்டுள்ளது என்ன தெரியுமா? ஐவேளை தொழுகை. என்ன இஸ்லாமியர்கள் அந்த அந்த ஐந்து வேளை தொழுகையை பேணி காத்தாலே இறைவனுடைய நம்பிக்கை இருந்து அவனுடைய உதவிகள் மாபெரும் வகையில் கிடைக்கும். Number one. Number two, அது இறை நம்பிக்கை தான். நம்ம என்ன சொன்னோம்? Faith of God, faith of Allah. அதுக்கப்புறமா செல்ஃப் கான்பிடன்ட், தன்னம்பிக்கை. தன் மீது தனக்கு நம்பிக்கை இருக்கணும். எதன் பொருட்டு? ஓ, இறை நம்பிக்கை எனக்கு இருக்கு, என் மீது நம்பிக்கை இருக்கு, எது எடுத்தாலும் வெற்றி செய்வேன். சாதனை பட்டியலில் பெயர் பெறுகிறோனே இல்லையோ, என்னுடைய நம்பிக்கையின் பொறுத்து எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, என்ன இது என்னால முடியும் நீ நினைச்சு என்ன முடியும், அல்லாஹ்வுடைய துணை இருக்கு, நான் எல்லாத்தையும் சாதிப்பேன்ற ஒரு தன்னம்பிக்கை வர வேண்டும். எல்லா மாணவர்களிடத்தில், வேலை செய்யும் ஆட்களில், பெற்றோர்களிடத்தில், மருத்துவர்களிடத்தில். ஏங்க ஒரு உதாரணத்து மருத்துவர்னு சொன்னா ஞாபகம் வருது, டாக்டருங்க.
ஆஞ்சியோ பண்றாங்க. சரி, அது வேணுங்க, ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை ஆபரேஷன் போறாங்க. அந்த டாக்டருக்கு என்ன இருக்கு? கண்டிப்பா டாக்டருக்கு அவர் மீது நம்பிக்கை இருப்பதின் காரணத்தால தான் ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போங்க, நான் ஆபரேஷன் செஞ்சு அவரை குணமாக்குறேன். என்ன, முதல்ல இறை நம்பிக்கை. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்க கடவுள் மீது பா இது பண்ணுங்க, துவா செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து முயற்சி செய்து என்னது நல்லா கவனிங்க, தன்னம்பிக்கை, அவர் மேல நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அவர் ஆபரேஷன் தியேட்டர்ல போய் கொஞ்சம் கூட பயம் இல்லாம வெற்றிகரமா நம்பிக்கை இருந்து கொண்டு போறதுனாலதான் அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமா முடிந்து நோயாளி வீடு திரும்புவார். இது தன்னம்பிக்கை குறிக்கிறது. எல்லாருக்கிட்டையும் தம்பி தன்னம்பிக்கை வரணும். ஏங்க, யாருங்க இந்த உலகத்துல தன்னம்பிக்கை இல்லாம இருக்கிறா? தன்னம்பிக்கை இல்லாதவன் மூட நம்பிக்கையும் அவநம்பிக்கை கொண்டுதான் வாழ்வான். புரியுதுங்களா? சோ தன்னம்பிக்கை, so self confident is the best and best way to reach the goal. உன்னுடைய அந்த குறிக்கோளை நீ அடையறதுக்கு சிறப்பானது ஒன்று என்னன்னு கேட்டா தன்னம்பிக்கை. சரி சார், தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதுமா? போதுமா? கூட என்ன வேணும்? விடா முயற்சி வேணும். விடா முயற்சி. ஆமாங்க, விடாமுயற்சினா தோல்வியிலும் வெற்றி. எப்படி? இன்னைக்கு நான் தோத்துட்டேன் ஏதோ ஒரு வகையில, ஐயோ இது முடியல, நான் தோத்துட்டேன், முடிஞ்சிட்டேன், எடுத்து ஓரம் கட்டி முடியலன்னா அவன் வந்து என்னது? முட்டாள். முட்டாளை விட கீழ்த்தனமானவன். ஓகேவா? இறைவனுடைய சன்னிதானத்தில் அத்தனை பேருக்கோ, உலகத்துல படைக்கிற அத்தனை பேருக்கோ இறைவன் அல்லாஹ் தாலா ஐந்தறிவு கொடுக்கல, ஆறாவது அறிவு பகுத்தறிவுன்னு கொடுத்திருக்கான். சென்ஸ், சென்ஸ் சொல்லுவாங்க. என்னது? காமன் சென்ஸ் எல்லாருக்கும் காமனா கொடுத்துருக்கான். நாம அதை யூஸ் பண்ற விதத்தை யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, என்னடா இது என்ன சொல்ல வர்றாருன்னா, விடாமுயற்சி, தோல்வியிலும் வெற்றி. Failures is the stepping stones to success. ஏங்க சொன்னாங்க இது? இது எதுக்காக சொன்னாங்க? ஆமா, காலாண்டுல தோல்வி அடைஞ்சிட்டியா, நாலு சப்ஜெக்ட்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன் சார், ஒரு சப்ஜெக்ட்ல தான் சார் பாஸ், ஐயா ஸ்கூலே போக மாட்டேன், இது சொல்றது முட்டாள்தனம். இல்ல சார், இந்த வாட்டி ஏதோ என்னால முடிஞ்சதுக்கு ஒரு முறை பாஸ் பண்ணிட்டேன் ஒரு சப்ஜெக்ட். வர்ற அந்த இடைப்பருவ தேர்வுலயோ அரையாண்டிலையோ நான் முயற்சி எடுத்து என்ன பண்றேன், அரையாண்டுல மாபெரும் சாதனை படிக்கிறேன், அரையாண்டுல மொத்தம் மூணுத்துல பாஸ், ரெண்டு ஆனுவல்ல பாஸ் ஆகுறேன். இந்த ஒரு விடாமுயற்சி வேணுங்க. என்ன ஒரு உதாரணமா சின்ன ஒரு கதை சொல்றேன், சின்ன கதை. எறும்புக்கும் கழுகுக்கும் ஒரு போட்டி வந்துச்சான். கழுகு சொல்லிச்சான், மலை மேல உச்சி மேல வந்து யாரு போய் வந்து முதல்ல உக்காடுறாங்க, இதுதான் போட்டி. எறும்பே நீ கீழே இருக்க, நானும் கீழே, நான் பறக்கிறவன், நான் போய் உட்காருவேன், போட்டி வச்சுக்கலாமானா எறும்பு தன் மீது நம்பிக்கை கொண்டு, எறும்புங்க எறும்பு. அந்த எறும்பு கதை சொல்லணும்னா ஸ்கூல்ல சொல்லியிருப்பாங்க, மழை காலம் வரத்துக்கு முன்னாடி எறும்பு என்ன பண்ணிக்குமா, மழையை சேமிச்சு வைக்கிறோம். அந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடியே டென்த் மாணவர்களே காலாண்டு முடிஞ்சிச்சா வீணடிச்சிட்டீங்கன்னா நேரத்துல இதுக்கப்புறமா படிங்கடா, படிங்க, படிச்சு வந்து சேகரிச்சு வைங்க. ஏன்னா முயன்றால் முடியாதது எதுவும் உண்டோ? இல்லை. சோ அந்த ஒரு சொல்ற பாருங்க, ஒவ்வொரு தன்னுடைய அந்த ஒரு விடாமுயற்சியில எறும்பு என்ன பண்ணிச்சான், நானும் போட்டி போறேன்னு. இது கழுகு குறிப்பிட்ட அளவு காலத்துல உடனே போய் மேல போய் அந்த இடத்துல உட்காந்து சொல்லிச்சா, ஏ எறும்பே பாத்தியா, நீ இன்னும் டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வரல, ஆனா நான் பாரு என்ன ஃபுல்லா மேல உக்காண்டா நான் தான் ஜெயிச்சேன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சான். ஆனா அந்த ஹாப்பி நிரந்தரமோ இல்லையோ அதுக்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு வந்து தெரியும் என்னது பறக்கிற சக்தி கொடுத்துருக்கா, ஈஸியா போய் பண்ணுச்சு. ஆனா எறும்பு என்ன பண்ண, தன்னுடைய விடாமுயற்சியின் காரணத்தால விடாம தொடர்ந்து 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 போச்சான். அது குறிப்பிட்ட நாள் அளவு ரெண்டு மூணு நாட்கள் எடுத்து மலையின் உச்சி மேல போய் நின்னுச்சான். ஒரு சந்தோஷம். அப்போ அந்த கழுகு வந்துச்சா, ஏ எறும்பே நீ வந்துட்டியா, நான் என்ன இருந்தாலும் நான் தானே வெற்றி பெற்றேன். நான் அதுக்கு எறும்பு சொல்லிச்சான், நீ தான் வெற்றி பெற்ற, நான் ஒத்துக்கிறேன், ஆனா நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் வெற்றி பெற்றேன், ஆனா நிதானம் பொறுமை அது அதுக்கு நேரம் வரும், என்ன காலம் வரும். அந்த மாதிரி எனக்கு காலம் இப்பதான் வந்திருக்கு, நானும் வந்து வெற்றி அடைஞ்சிட்டேன்றது நானும் சந்தோஷப்படுறேன். சோ என்னது, விடாமுயற்சியின் காரணமாக தன்னம்பிக்கை கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு என்ன அதோடைய வெற்றியின் சிகரத்தை அடைய வேண்டும் என்று எண்ணி ஆழ் மனதில் பதிய வச்சு அந்த எறும்பு கூட வெற்றி கண்டுச்சான். அந்த மாதிரி தாங்க நீங்க ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயிலா, ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலா, மூணா நாலா அஞ்சு கூட ஃபெயில் விட்டுறாதீங்க. என்ன முடியும், முடியாதது ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு எஸ்டர்டே நேத்து வாட்ஸ்அப்ல ஒரு இது பார்த்தேன், நீட் தேர்வுக்கு ஒரு ஊனமுற்ற மாணவன் தேர்வு செய்யப்பட்டுள்ளான் மருத்துவ கல்லூரியில், அநேகமா சேலம்னு நினைக்கிறேன், சேலத்துல. அதே மாதிரி இன்னொருத்தரும் வந்து தன்னுடைய தாயிலை, ஆனா இரண்டு வரும் இரண்டு பேரும் விவசாயி குடும்பத்துல சேர்ந்தவங்க, அக்ரிகல்ச்சர். அது கூட அந்த டாக்டர் ஒருத்தர் கொடுக்குறாங்க, அந்த மருத்துவமனையுடைய மருத்துவர், என்னால முடிந்த உதவியை நான் தரேன் பசங்க மேற்படிப்புக்காக சொல்லி ஒரு செக் கொடுத்து அவங்களை ஊக்குவிச்சது இல்லாம அவர் சொல்றாரு, ஏன் நான் தரேன்னா நானும் ஒரு விவசாயி குடும்பத்துல சேர்ந்தவன். விடாமுயற்சி. அந்த பசங்க கிராமத்துல மின் விளக்கு வசதி இல்ல, என்னென்ன குறைபாடுகள் இருந்தும் இருக்கும் பட்சத்திலும் படிச்சாங்க பாருங்க. படிப்பு எப்படி வேணாலும் படிக்கலாங்க, படிச்சுட்டு அதை வந்து பிரயோஜனப்படுத்தணும்னா கண்டிப்பா கல்வி வீண் போகாது. ஓகேவா? கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இதை நினைச்சாலே நீங்க எல்லாம் ஈஸியா எவ்வளவு வேணாலும் கத்துக்கலாம். சார் என்ன சார் சொல்லுங்க, கற்க கசடர கற்க கசடற கற்றவை நிற்க கற்ற பின் அதற்கு தக. யார் சொன்னது? வள்ளுவர், திருவள்ளுவர். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை சொன்ன திருவள்ளுவர் இந்த ஒரு இரண்டு வரியில நீ கற்ற கல்வி உனக்கு பயன்படுமானால் நீ மற்றவர்கள் கத்துக்கொடு, கண்டிப்பா நீ கத்துப்ப. அது எல்லாரும் வாங்க. என்னடா இது என்ன, நான் இப்ப முதல்ல சொன்னதான், பிறப்புன்றது நம்மளுக்கு ஒரு படைப்பு இருக்கலாம், இறைவன் கொடுத்த படைப்பு. இறப்பு என்பது நம்ம கடைசியா இறுதியா போய் இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த அழைப்பு இருக்கலாம். நடுவில் நம்ம நடிப்புன்றது வேணாங்க. நடிக்கிற நீ நடிச்சு யாருக்கு பிரயோஜனம் சொல்ல? என்ன மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. என்ன, இறைவனுடைய சன்னிதானத்தில் நாம் அத்தனை பேரும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் போய் பதில் சொல்லியே ஆகணும் எல்லாத்துக்கும். நீ நடிக்கிற நடிப்பு வந்து ஒரு சிலருக்கு பிரயோஜனப்படும், ஆனா பலருக்கு பிரயோஜனமே படாது. பட் அது உனக்கு இப்போ விளங்காது, அப்புறமா விளங்கும். ஓகேவா? சோ மாணவர்களை ஒட்டி நான் படிச்சுக்கங்க சொல்றேன். ஃபெய்த் ஆஃப் காட், என்ன செல்ஃப் கான்பிடன்ட், என்னது என்ன சொன்ன அதுக்கப்புறமா பெர்சிஸ்டன்ட். ஆனா இதுக்கு என்ன வேணும்? கடின உழைப்பு, ஹார்ட் ஒர்க். எறும்பு என்ன பண்ணிச்சான்? தன்னுடைய பலமே இல்லைனாலும் பலத்தோட போட்டி போட்டு என்ன முடியும் முடியும்னு சொல்லி முடிஞ்சு வெற்றி சாதனை பண்ணிச்சான். ஓகேவா? லேட்டா சாதனை பட்டாலும் லேட்டஸ்டா சாதனை அடைந்த அந்த எறும்பின் உழை அந்த இதுதான் வந்து மாபெரும் வெற்றி. புரியுதுங்களா? சோ இந்த இறைவன் நான் சொல்லி அடுத்தது மாதா பிதா அப்பா. அந்த அப்பா கவனிங்க, அப்பப்பா நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒண்ணுதான். அப்பா கிட்ட பணத்தை வாங்கணும், அம்மாவை ஏமாத்தி ஏமாத்தி பணத்தை வாங்கி நாம போய் தேவையில்லாம நோய் நொடி வரக்கூடிய அந்த பொருட்களை வாங்கி சாப்பிடணும். பிள்ளைங்க அப்படிதான் பண்றாங்க. நான் அத்தனை பேருக்கும் சொல்றேன், வேணாம். இப்போ நான் சொன்ன பாருங்க, டே இவர் சொல்லிட்டாரு டாக்டர் படிப்பு விவசாய குடும்பத்துல அதெல்லாம் ஆகணும். நான் இப்பவும் சொல்றேங்க, அந்த விவசாய குடும்பத்துக்கு உதவி செய்ய ஒரு மருத்துவர் இருக்கிறாருனாக்கா என்ன, எல்லா ஊர்லயும் செல்வந்தர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியா கருத்து இது பண்ணாதீங்க. படிப்புக்கு செலவு பண்ணதுக்கே ஒரு ட்ரஸ்ட் இருக்கு இருக்கு. நீ மார்க் எடு, ஓகேவா? டென்த்ல சென்டம் எடுத்து காமி, மேக்ஸ்லயோ சயின்ஸ்லயோ. உனக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு கண்டிப்பா வந்து ஒரு ட்ரஸ்டோ எஜுகேஷனல் எஜுகேஷன் கேரிட்டபிள் ட்ரஸ்டோ இருக்கு. அதுல எத்தனையோ பெரிய பெரிய செல்வந்தர்கள் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து உதவி செய்ய காத்திருக்காங்க. பட் உனக்கு தெரியலையா, நீ படிப்புல அக்கறை மட்டும் காமிச்சு மார்க்க அதிகப்படுத்து, கண்டிப்பாக உனக்கு இந்த டாக்டர் இல்ல கலெக்டர் ஆகிறதுக்கும் வந்து ஐஏஎஸ் அகாடமி அதுக்கும் வந்து எத்தனையோ வந்து சிறப்பு பயிற்சி முகாம் மூலமா தராங்க. சோ நீங்க எல்லாம் எடுத்துக்கங்க ஒவ்வொரு மாணவனும். ஓகே, நான் ஏற்கனவே ஒரு இது டாபிக் வச்சதான், மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் பார்த்தா தாய் தந்தை தான் முதல்ல. ஓகேவா? அப்பாவுடைய கஷ்டத்தை எந்த பையன் உணர்றானோ அவன் மென்மேலும் சிறப்பாக உயர்ந்தே தீருவான், அதில் எவ்வித மாற்றமும் கிடையாது. ஆனால் அம்மாவின் என அம்மாவின் வார்த்தையில் கூட துன்புறுத்துகின்றவன், நிச்சயமாக சொல்கிறேன், அவன் எவ்வளவு பெரிய ஆளானாலும் சரி, அது வீணானதே. என்ன சொல்றீங்க சார்? ஆமா, உன்னுடைய படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர்கள் இருவர்கள் தான் தாய் தந்தை. என் புள்ள யாருன்னா மேடையில பிரைஸ் வாங்கினா, இல்ல எவனா ஒருத்தன் வந்து கலெக்டர் ஆயிட்டானா, தம் புள்ள வர மாட்டானா, தம் புள்ள வந்தா எனக்கு சந்தோஷம். என்ன பக்கத்து நெய்பர் நெய்பருடைய பண்ணி வந்துட்டான், என் புள்ள வர மாட்டானா, அந்த ஒரு ஏக்கம். எவ்வளவு நான் முன்னையே சொன்னேன், அப்பா வந்து கஷ்டம் ஃபுல்லா ரா பகலா ஒழிச்சு நீ ரைட்ல வராது எப்பனா நான் தூங்கும் போது ஒரே வார்த்தை கேட்கக்கூடிய சட்டை கழட்டுன அடுத்த இதுவே அடுத்த நொடியில் கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை என்ன, தம் புள்ள சாப்பிட்டானா, பசங்க தூங்கிட்டு இருக்காங்க சாப்பிட்டாங்களா, வேற என்ன இல்லைங்க. ஏன்னா அவங்க உழைக்கிற இதுவே வந்து பிள்ளைங்களுக்காக தான். ஓகேவா? அதுக்கப்புறமா மீதி சோறு எதுவுமே இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம அப்படியே வச்சு அதுல ஹஸ்பண்ட் அப்பா சாப்பிட்டுதான் மீதி வச்சா சாப்பிடலாம்னு நினைக்கிறது தான் அம்மா. இதுல நீ நீ சாப்பிட்டாலாமா நீ சாப்பிட்டியா கூட நீ கேட்கறது இல்ல. பட் நீ சாப்பிட்ட இதுல அவங்க திருப்தியா என்ன அடைகிறாங்க, தம் புள்ள சாப்பிட்டோம். ஏன்னா வளர்ற புள்ள, நம்ம என்ன நம்மலாம் எப்படியோ இல்ல. ஆனா அந்த மாபெரும் இரண்டு உள்ளங்கள் உடைய அந்த உள்ளங்களை நீ சீரா சிறப்பாக நீ வச்சிட்டனா நீ மாபெரும் வெற்றியா வெற்றியாளர் சிந்தனை. இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அதான் சொல்றேனே, மாதா பிதா அப்புறம் குரு தெய்வம். நான் முதல்ல இறைவனை தான் சொல்றேன். ஏன்னா நம்மளுடைய அந்த ஷரியத் முறையின்படி அல்லாஹ்வுடைய அந்த ஒரு நாட்டம் கொண்டவர்கள் அத்தனை பேரும் மாபெரும் சாதனையாளர்கள் தான். பட் இருப்பினும் ஆசிரியர்கள் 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 தான். சோ எனவே இது மாபெரும் வெற்றியின் ரகசியத்தை சொல்லி ஒரு உற்சாகப்படுத்தி இன்னைக்கு உங்களுக்கு மேலும் மேலும் பல விஷயங்கள் சொல்ல இருந்தேன். ஆனா காலத்தின் கட்டாயம் எனக்கும் சிறிது வேலை வேலை இருக்கு. இருப்பினும் நான் இவ்வாரம் சண்டே ஸ்பெஷல் காத்துக் கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான பேச்சுரையை தர வேண்டும் என்று எண்ணி கூறியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதே போல் அடுத்த வாரம் இத்து இதனுடன் தொடர்ச்சியை நான் கூற விரும்புகிறேன். ஓகே, இத்தனை சிறப்பாக நான் செய்த பேச்சுரைக்கு தாங்கள் கிட்டும் ஒரு பதில் லைக். ஓகேவா? கண்டிப்பா இன்ஷால்லா நம்ம அடுத்த வாரம் இதே நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 H B K H son of A R. Thank you.